வணக்கம் நேர்களே, இன்று பிப்ரவரி பதினான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. நேர்கள் இணைந்திருப்பது ட்ரூத் தமிழ் கனடாவினுடைய கனடாவுக்கான பிரத்யேக தமிழ் செய்திகளின் தொகுப்புடன். இதுவரை நம்முடைய வாட்ஸ்அப் குழுவிலே இணையாத நேயர்கள் இருந்தால் மறக்காமல் இப்போதே கீழே டிஸ்கிரிப்ஷனிலும் அதே போல ஃபர்ஸ்ட் கமெண்டிலும் இருக்கின்ற வாட்ஸ்அப் குழுவிலே இணைந்து கொள்ளுங்கள். இணைவதற்கு உங்களுடைய கனேடிய தொலைபேசி இலக்கங்களை மட்டும் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். தொடர்ச்சியாக இன்றைய நாளுக்கான செய்திகளுக்குள் செல்லலாம் நேர்களே. முதலாவது விடயம் பார்த்தோமாக இருந்தால், கனடாவின் டொரண்டோவில் கடுமையான பனிப்பொழிவு நிலை தற்போது ஏற்பட்டிருக்கின்றது. கடந்த மூன்று ஆண்டுகளில் பதிவான மிக மோசமான பனிப்பொழிவு தற்போது நிலவி வருவதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. பத்து தொடக்கம் பன்னிரண்டு சென்டிமீட்டர் பனிப்பொழிவு இருக்கும் என்று எதிர்ப்பு கூறப்பட்டிருந்த நிலையிலே பல இடங்களில் எதிர்ப்பு கூறல்களுக்கும் மேலதிகமாக இருபத்தி ஐந்து சென்டிமீட்டர்கள் அளவிற்கு பனிப்பொழிவு நிலவுவதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இதனால் பல இடங்களில் பாடசாலைகள் மூடப்பட்டுள்ளதுடன் போக்குவரத்திற்கும் இடையூறுகள் ஏற்பட்டிருக்கின்றது. தனிநபர் மற்றும் பொது போக்குவரத்து செயற்பாடுகள் கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கின்ற இந்த சூழ்நிலையிலே பல இடங்களில் பனிப்பொழிவின் காரணமாக ஏற்பட்டிருக்கின்ற விபத்துக்களும் பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. தொடர்ச்சியாக மேலதிக விவரங்களை தொடர்ந்து பார்க்கலாம். அடுத்த முக்கியமான செய்தியை பார்த்தோமாக இருந்தால், கனடாவின் சில பகுதிகளிலே தற்போது தபால் விநியோகம் இடைநிறுத்தப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. குறிப்பாக ஒன்டாரியோ மற்றும் கியூபெக் ஆகிய மாகாணங்களில் இவ்வாறு தபால் விநியோகம் தற்காலிகமாக இடைநிறுத்தப்பட்டிருப்பது கனடிய தபால் திணைக்களத்தினால் அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. பனிப்பொழிவு மற்றும் கடும் பனிப்புயல் காரணமாக இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டிருக்கின்றது. தபால்களை சேகரிப்பது மற்றும் விநியோகம் செய்யும் நடவடிக்கைகள் ஒட்டுமொத்தமாக தற்போது கடுமையாக பனிப்பொழிகின்ற இடங்களிலே நிறுத்தி வைக்கப்பட்டிருப்பதோடு ஓரளவிற்கு பாதுகாப்பான பயண சூழ்நிலைகள் இருக்கின்ற இடங்களிலே மட்டுப்படுத்தப்பட்ட அளவிலே தபால் விநியோகம் மேற்கொள்ளப்படும் என்றும் அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. இதன் காரணமாக பொதுமக்கள் சில இடையூறுகளை எதிர்நோக்க வேண்டி வரலாம் என்று கூறப்பட்டிருக்கின்றது. அடுத்த முக்கியமான செய்தியை பார்த்தோமாக இருந்தால், ஒன்டாரியோவினுடைய புரோகிரசிவ் கன்சர்வேட்டிவ் லீடரான டக் ஃபோர்ட் தன்னுடைய தேர்தல் பிரச்சாரத்திலே மரண தண்டனையை மீண்டும் கொண்டு வர வேண்டும் என்று கூறியிருப்பது தற்போது பெரும் பேசுபொருளாக மாறியிருக்கின்றது. குறிப்பாக நீதிபதிகள் மரண தண்டனையை வழங்கக்கூடிய வகையிலே குற்றவியல் சட்டத்தை, அதாவது பெடரல் குற்றவியல் சட்டத்தை மாற்ற வேண்டும் என்று அவர் பரிந்துரைத்திருந்தார். குறிப்பாக மின்சார நாற்காலியை பற்றி அவர் கூறிய ஒரு கூற்றானது பார்வையாளர்களை அதிர்ச்சியடையவும் செய்திருந்தது. ஆனால் ஃபோர்ட்டினுடைய தேர்தல் கேம்பெயினானது பின்னர் ஒரு விளக்கத்தை கொடுத்திருந்தது. அதாவது அவர் மரண தண்டனையை ஆதரிப்பதில்லை என்று சொல்லி ஒரு விளக்கத்தை கொடுத்திருக்கின்றது. குறிப்பாக மீண்டும் மீண்டும் குற்றம் செய்கின்ற குற்றவாளிகளை ஜாமீனில் விடும் நீதிபதிகளைத்தான் அவர் அங்கே விமர்சித்திருக்கின்றார். இது நீதித்துறையின் மீதான ஒரு விமர்சனமாக கூட பார்க்கப்படுகின்றது. இதேவேளை எதிர்க்கட்சிகளை பொறுத்தவரையிலே ஊழல் விவகாரங்களை மறைக்க டக்ஃபோர்ட் தன் தன்னுடைய இப்படியான வில்லங்கமான கருத்துக்களை தெரிவித்து பொதுமக்கள் கவனத்தை திசை திருப்புகிறார் என்று சொல்லி ஒரு குற்றச்சாட்டை தொடர்பிலே வைத்திருந்தார்கள். இது எப்படியோ நேரடியாக நீதித்துறையை, அதிலும் சுயாதீனமாக இருக்க வேண்டிய நீதித்துறையை, நீதிபதிகளை இந்த குறிப்பிட்ட அரசியல்வாதி விமர்சித்திருக்கின்றார் என்பதுதான் பொதுப்படையான ஒரு கருத்தாக மாறியிருக்கின்றது. நேர்களை பற்றி உங்கள் கருத்துக்களை கமெண்டில் தெரிவிக்கலாம். அடுத்த முக்கியமான செய்தியை பார்த்தமாக இருந்தால் நேர்களே, ஒன்டாரியோவினுடைய என்டிபி வேட்பாளரான நடாஷா டோயல் மெரிக் தற்போது தேர்தலிலிருந்து விலகி இருக்கின்றார். குறிப்பாக லிபரல் மற்றும் கன்சர்வேட்டிவ்களுக்கு இடையே தற்போது போட்டி இருப்பதாகவும் தன்னால் வாக்குகள் பிரிவுபடக்கூடாது என்பதற்காக சமூக நலன் கருதி தான் போட்டியிலிருந்து விலகுவதாகவும் அவர் கூறியிருக்கின்றார். இதேவேளை லிபரல் கட்சியினுடைய வேட்பாளர் வின்ஸ் கேஸ்ப்ரோ அவருக்கு நன்றி தெரிவித்து அவருடைய ஆதரவாளர்களை தன் பக்கம் வரவேற்றிருந்தார். இது உலக அரசியலில் பெரும் பேசுபொருளாக மாறியிருக்கின்றது. அடுத்த முக்கியமான செய்தியை பார்த்தமாக இருந்தால் நேர்களே, அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்பினுடைய வர்த்தக கொள்கைகள் பொருளாதார அமைதியை ஒட்டுமொத்தமாக சீர்குலைக்கலாம் என்று பல நிபுணர்களும் தற்போது எச்சரிக்கை விடுக்கின்றனர். குறிப்பாக சமீபத்திலே டொனால்ட் ட்ரம்ப் கனடாவுக்கு ஒரு எச்சரிக்கையை விடுத்திருந்தார். அதாவது கனடா தன்னுடைய ஏற்றுமதிகளுக்கு வரி விதிப்பதை அவர் மிரட்டி இருந்தார் என்று சொல்லப்படுகின்றது. குறிப்பாக இது அமெரிக்காவினுடைய வணிகங்களுக்கு சேதம் விளைவிக்கின்றது என்று அவர் கூறியிருந்தார். ஆனால் மறைமுகமாக இதே விடயம் கனடாவிற்கும் பொருந்தும். அதாவது கனடா மீது அமெரிக்கா விதிக்கின்ற ஏற்றுமதி வரிகள் குறிப்பாக கனடாவினுடைய பொருளாதாரத்திலே மிகப்பெரிய தாக்கத்தை விளைவிக்கும். ஆகவே பழிக்கு பழி என்பது போல கனடாவும் பதிலுக்கு வரிகளை விதிக்கின்றது. இதேவேளை கனடா விதிக்கின்ற வரிகளால் ஆண்டுக்கு தொள்ளாயிரம் மில்லியன் டாலர்கள் வருமானமாக, அதாவது அமெரிக்கன் டாலர்கள் கனடாவுக்கு வருமானமாக வரும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. இதை கடுமையாக டொனால்ட் ட்ரம்ப் தற்போது விமர்சித்திருக்கின்றார். மேலும் கனடாவினுடைய நேட்டோ படைகளுக்கான செலவினமானது மிகவும் குறைவாக உள்ளது என்றும் ட்ரம்ப் விமர்சித்திருப்பதோடு ஜி செவன் நாடுகளிலே ரஷ்யாவை மீண்டும் சேர்க்க வேண்டும் என்றும் அவர் கூறியிருப்பது உலக அரங்கிலே மிகப்பெரிய ஒரு பேசுபொருளாக மாறியிருக்கிறது. அடுத்த முக்கியமான செய்தியை பார்த்தமாக இருந்தால் நேர்களே, அமேசான் நிறுவனத்திலே, அமேசான் கனடாவிலே தற்போது சர்ச்சையான சில பொருட்கள் விற்பனைக்கு வந்திருப்பது பெரும் பேசுபொருளாக மாறியிருக்கின்றது. குறிப்பாக அந்த பொருட்களை டீலிஸ்ட் செய்வதற்கு அமேசான் தயங்கி வருவதாகவும் சொல்லப்படுகின்றது. குறிப்பாக கனடாவை அமெரிக்காவினுடைய ஐம்பத்தி ஓராவது மாகாணமாக மாற்றுவதை ஆதரிப்பது போல பல ப்ராடக்ட்கள், அதாவது டிஷர்ட்களாக இருக்கலாம், தொப்பிகளாக இருக்கலாம், அல்லது மோடிஃபை செய்யப்பட்ட தேசிய கொடிகளாக இருக்கலாம். இப்படியாக பல ப்ராடக்ட்கள் தற்போது அமேசான் கனடாவிலே விற்பனைக்கு வந்திருக்கின்றது. இதை பிளாக் பண்ணுமாறு பலர் அமேசானுக்கு ரிப்போர்ட் பண்ணியிருந்தாலும் கூட அமேசான் அதை பிளாக் பண்ண மறுத்திருப்பது தற்போது ஊடகங்களிலே பெரும் பேசுபொருளாக மாறியிருக்கின்றது. இதன் காரணமாக அமேசான் நிறுவனத்தினுடைய கனடியன் டெரிட்டரிக்கு உள்ளான வியாபார சேவைகளுக்கு தடை விதிக்கப்படுமா அல்லது மக்கள் இதற்கு எதிராக கிளர்ந்தெழுவார்களா என்று பல கேள்விகளும் எழத் தொடங்கி இருக்கின்றது. அடுத்த முக்கியமான செய்தியை பார்த்தோமாக இருந்தால், டொரண்டோவைச் சேர்ந்த ஆணொருவர் தற்போது கைது செய்யப்பட்டிருக்கின்றார். டவு ட்ரக் ஒன்றினுடைய ஓட்டுநரான அந்த நபர் பாதசாரி ஒருவரை மோதி காயப்படுத்தியதன் காரணமாக தற்போது கைது செய்யப்பட்டிருக்கின்றார் என்று தெரிய வந்திருக்கின்றது. இதேவேளை யோர்க் போலீஸ் தற்போது ஒரு எச்சரிக்கையை விடுத்திருக்கின்றார்கள். அதாவது போலியான நூறு டாலர் நோட்கள் தற்போது புழக்கத்திலே வந்திருப்பதாகவும் பை அண்ட் செல் வெப்சைட்களிலே இவை புழக்கத்தில் இருப்பதாகவும் பொதுமக்கள் எச்சரிக்கையோடு இருக்க வேண்டும் என்றும் ஒரு எச்சரிப்பு அறிக்கை ஒன்றை வெளியிட்டிருக்கின்றார்கள். இதேவேளை இன்னும் ஒரு செய்தியினுடைய ஏற்கனவே கூறிய ஒரு விடயத்தினுடைய விரிவான விளக்கத்தை தற்போது வழங்கினால் சிறப்பாக இருக்கும் என்பது போல இருந்தது. என்ன அப்படி என்று சொன்னால் நேயர்களே, டொனால்ட் ட்ரம்ப் கனடா மீது ஒரு எச்சரிக்கையை விடுத்திருந்தார் என்பதை ஏற்கனவே இன்று நாங்கள் பதிவு செய்திருந்தோம். அதாவது கனடாவினுடைய வரி விதிப்புகளுக்கு எதிராக ஒரு எச்சரிக்கையை விடுத்திருந்தார் என்பதை பதிவு செய்திருந்தோம். ஆனால் இது வந்து முழுக்க முழுக்க கனடாவினுடைய டிஜிட்டல் சர்வீசஸ் டேக்ஸுக்கு எதிரான ஒரு எச்சரிக்கையாகத்தான் இருந்தது. இந்த டிஜிட்டல் சர்வீசஸ் டேக்ஸ், அதாவது சொல்லுவாங்க எங்க அடிச்சா எங்க வலிக்கும் அப்படின்னு சொல்லி, ஆகவே கனடாவுக்கும் அது தெரிந்திருக்கின்றது. டிஜிட்டல் சர்வீசஸ் டேக்ஸ் இது எதற்காக அமெரிக்க அரசு தரப்பை அலர்ட் ஆக்கியது, இந்த ஒரு விடயத்தை நாங்கள் தெளிவாக பார்க்க வேண்டும். கனடாவை பொறுத்தவரையிலே நேயர்களே, அங்கே அமெரிக்காவை விட குறைவான மின்சார செலவு இருக்கின்றது என்று சொல்லப்படுகின்றது. பெரும்பாலான ஐடி நிறுவனங்கள் தம்முடைய டேட்டா சென்டர்களையும் சர்வர்களையும் கனடாவில் தான் வைத்திருக்கின்றது. அதே போல பல மைனிங் ஃபார்ம்ஸ் எனப்படுகின்ற கிரிப்டோ மைனிங் ஃபார்ம்ஸும் கனடாவை தளமாக கொண்டுதான் இயங்குகின்றது. ஆகவே வெளிநாட்டு முதலீடுகளாக அவை அங்கே இருந்திருக்கின்றது. அவை இந்த டிஜிட்டல் சர்வீசஸ் டேக்ஸை வைக்கின்ற போது, அதிலும் குறிப்பாக எக்ஸ்பெக்ட் நிறுவனங்களுக்கு எதிராக அதை வைக்கின்ற போது அது அந்த நிறுவனங்களுக்கு ஒரு பெரும் நிதிச்சுமையாக மாறும். நேரடியாக கனடாவிற்கு ஒரு பெரும் வருவாயையும் ஏற்படுத்தி கொடுக்கும். கனேடிய பணவீக்கத்தை கட்டுப்படுத்துவதிலே இதிலே ஒரு பெரும் பங்கும் இருக்கும் என்று நம்பப்படுகின்றது. இந்த ஒரு காரணத்தின் காரணமாகத்தான் கனடா இந்த டிஜிட்டல் சர்வீசஸ் டேக்ஸை துல்லியமாக குறிவைத்து அடித்தது. எங்கே அடித்தால் எங்கே வலிக்கும் என்பது அவர்களுக்கு தெரிந்திருக்கின்றது. ஆனால் இதை உணர்ந்து உடனடியாக சுதாகரித்துக் கொண்டிருந்த ட்ரம்ப் தரப்பு தான் தற்போது நேரடியாக ஒரு கடுமையான எச்சரிக்கையை கனடாவுக்கு எதிராக வைத்திருக்கின்றது. குறிப்பாக ஏற்கனவே இந்த டிஜிட்டல் சர்வீசஸ் டேக்ஸ் விதிப்புக்கு எதிராகவும், அதே போல நேட்டோவிலே கனடாவினுடைய கான்ட்ரிபியூஷன் குறைவாக இருக்கின்றது என்கின்ற ஒரு அடிப்படையிலும் கடுமையான விமர்சனங்களை ட்ரம்ப் தரப்பு வைத்திருக்கின்றது. இதன் காரணமாக இன்னும் கனடாவிற்கு எதிராக அவர்கள் தண்டனை வரி விதிப்புகளை அதிகரிக்கவும் வாய்ப்புகள் இருக்கின்றது. எது எப்படியோ தற்போது கனடா இந்த டிஜிட்டல் சர்வீசஸ் டேக்ஸை விதிக்காமல் பின்வாங்குமா அல்லது இதை ஒரு பேரம்பேசலுக்கான புள்ளியாக வைத்து தங்கள் மீதான தண்டனை வரி விதிப்புகளை ஓரளவுக்கு பேரம் பேசி குறைத்துக் கொள்வார்களா? இப்படியாக பல கேள்விகள் இங்கே எழுந்திருக்கின்றது. அடுத்த செய்தியை பார்த்தோமாக இருந்தால், எட்மண்டன் பகுதியிலே பெண்ணொருவர் கத்தியால் குத்தி கொல்லப்பட்டிருக்கின்றார். அவருடைய நெருங்கிய பார்ட்னரினால் தான் அவர் குத்தி கொல்லப்பட்டிருக்கின்றார். வீடொன்றிலிருந்து அவருடைய சடலமானது மீட்கப்பட்டிருக்கின்ற நிலையிலே தற்போது போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். அதே போல இரண்டு ஆண்கள் பிரிட்டிஷ் கொலம்பியாவிலே கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள்.
குறிப்பாக யூனிவர்சிட்டிஸ் மற்றும் ஷாப்பிங் சென்டர்ஸை குறிவைத்து போலியான டாக்ஸிகளை பயன்படுத்தி ஒரு பெரும் மோசடியை செய்து வந்த இரண்டு நபர்கள் தான் தற்போது கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள் என்று தெரிய வந்திருக்கின்றது. மேலும் இந்த செய்தி தொடர்பான உங்களுடைய கருத்துக்களை நேயர்கள் கமெண்டில் தெரிவிக்கின்ற அதேவேளை இத்துடன் இன்றைய நாளுக்கான செய்தி தொகுப்புகளை முடிவுக்கு கொண்டு வருகிறோம். நேயர்களே, இதுவரை நம்முடைய வாட்ஸ்அப் குழுவிலே இணையாத நேயர்கள் இருந்தால் மறக்காமல் உங்களுடைய கனேடிய தொலைபேசி இலக்கங்களை பயன்படுத்தி இணைந்து கொள்ளுங்கள். அதே போல சேனலையும் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். செய்தியை உங்களுடைய கனேடிய நண்பர்களுடன் அல்லது கனேடிய நண்பர்கள் அதிகமாக இருக்கிற வாட்ஸ்அப் குழுக்களிலே பகிர்ந்து கொள்ளுங்கள். நன்றி, மீண்டும் சந்திப்போம்.